Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல், சாதி மதம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்கான சான்றிதழை பெற முடியுமா, அதற்கு நடைமுறை என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் விரிவாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். சில வருடங்களுக்கு முன்பாக திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தங்க இந்தியாவில் சாதி மதம் இல்லை அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட்டை பெற்ற முதல் பெண்மணி அப்படின்ற ஒரு பெருமையோடு ஒரு செய்தி வெளியானது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம். அந்த செய்தி எப்படி முக்கியத்துவம் பெற்றதோ அதே போல் இரண்டு நாளைக்கு முன்னாடி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் பெட்டிஷன் தொடர்பான ஒரு வழக்கில் நீதிபதி சுப்பிரமணியம் அவங்க ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அந்த உத்தரவும் அதைவிட அதிகமான ஒரு கவனத்தை பெற்றிருக்கிறது. முக்கியமாக சொல்லணுன்னா அந்த உத்தரவுக்கு பிறகு இந்த முதல்ல நம்ம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, சாதி மதம் மற்றவர் என்ற சான்றிதழ், அதற்கே ஒரு அவசியம் இல்லாத ஒரு நிலையை அவருடைய உத்தரவு ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த வழக்கின் விவரத்தை நம்ம முழுவதுமாக தெரிந்து கொள்வோம். திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒருவர் மாவட்ட ஆட்சித்தலைவர், தாலுகா ஆஃபீஸ் ரெண்டு இடத்துலையும் சாதி மதம் இல்லை அப்படின்னு எனக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு விண்ணப்பம் கொடுக்குறாரு. அங்கே அவருக்கு மறுக்கப்படுகிறது. அதன் பிறகு உயர்நீதிமன்றத்துக்கு வராரு. அவர் உயர்நீதிமன்றத்தில் வைக்கின்ற கோரிக்கை என்னன்னா, எனக்கு அப்படி ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுக்கணும்னு நீங்கள் உத்தரவு பிறப்பிக்கணுங்கிறது தான். இந்த வழக்கை விசாரித்தவர் நீதிபதி சுப்பிரமணியம் அவங்க. ஆரம்பத்திலே சொல்கிறாங்க, இப்படி ஒரு ஜாதி மதம் இல்லை அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கக்கூடிய அந்த வழக்கு தொடர்ந்தவரை பாராட்டுறாங்க. அதோடு நிறைய விஷயங்களை அதில் தெரிவிக்கிறாங்க. என்ன முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1973 அப்படி அந்த டைமில் ஒரு ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க. 2000 அந்த டைம்லேயும் ஒரு ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் பாஸ் பண்ணி இருக்கக்கூடிய அந்த ரெண்டு ஜிஓவிலையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாராவது ஒருத்தருக்கு சாதி மதம் வேணாம் அப்படின்னு அவங்க நினச்சாங்க, அந்த பெற்றோர்கள் நினைத்தார்கள் அப்படின்னா, அவங்களுடைய பிள்ளைகளை பள்ளியில் சேர்க்கும் பொழுது சாதி மதம் அப்படின்ற காலத்தில் அவங்க வந்து எதையும் ஃபில் பண்ண வேணாம், வெறுமனே அதை விட்டுடலாம், அதற்கு அவங்களுக்கு உரிமை உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் வாங்கும் போதும் சாதி மதம்ன்ற இடத்துல அது காலியாகவே இருக்க வேண்டும், காலியாகவே இருக்க வேண்டும் நீங்கள் கேட்டுக்கிட்டால் அதற்கு வந்து அது அத்தாரிட்டி, அதற்குரிய ஆஃபீஸர் வந்து அதுக்கு மறுப்பு தெரிவிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்ம சொல்லியிருக்கக்கூடிய ரெண்டு ஜிஓவிலும் தெரிவிச்சிருக்காங்க. ஆனாலும் சாதி மதம் இல்லை அப்படின்னு தனிப்பட்ட வகையில் யாருமே, நாம் முன்னாடி ஒரு பெண்மணி வாங்கினாங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் யாருக்குமே சாதி மதமற்றவன்ற ஒரு சர்டிஃபிகேட்டை இஷ்யூ பண்ணதில்லை. அந்த பெண்மணிக்கு தான் முதல் முறையாக இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. அதுக்கு பிறகு யார் யாரெல்லாம் வாங்கினாங்கன்ற எந்த தகவலும் இல்லை. இப்படி ஒரு வழக்கின் மூலமாக தான் திரும்பவும் அந்த விஷயம் வந்து வெளி உலகத்திற்கு வந்திருக்கிறது. நீதிபதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம வந்து பிற்காலத்தில் நடக்கக்கூடிய விபரீதத்தெல்லாம் நம்ம வந்து முதல்ல அனலைஸ் பண்ணிட்டு தான் இதை நம்ம முடிவெடுக்கணும். ஏன்னா நம்முடைய சட்டம் எப்படி இருக்குன்னா சாதி மதம் சார்ந்த சட்டங்கள் தான். சாதின்னு சொல்ல முடியாது, மதம் சார்ந்த சட்டங்கள் தான். இந்து மதத்திற்கு ஒரு சட்டம், கிறிஸ்துவ மதத்திற்கு ஒரு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு மதம் சார்ந்த சட்டங்களை நம்ம பின்பற்றுகிறோம். அப்படி பார்க்கும்போது சாதி மதம் இல்லை அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் இனி வருகின்ற காலங்களில் எல்லாம் எல்லாருமே வந்து கிளம்பி வந்துடுவாங்க இல்லைங்களா, ஒரு உத்தரவு நீதிமன்றத்துலேருந்து வாங்கிட்டு போவோம்னு. அப்படி எல்லாருமே வந்து சாதி மதம் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நாளைக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, அதோடு சேர்த்து வாரிசுரிமை, சொத்துரிமை, இப்படி நிறைய பிரச்சனைகள் வரும். சமுதாயத்தில் இது எண்ணற்ற ஒரு சிக்கலை உண்டாக்கும். அதனால் நீங்கள் வந்து சாதி மதம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, விரும்புனீங்கன்னா, நீங்கள் அது சாதி மதம் அப்படின்ற ஒரு காலம் இருக்கும் இல்லைங்களா, அந்த காலத்தை ஃபில் பண்ணாமல் விட்டுடுங்க. ஆனால் இப்படி ஒரு சர்டிஃபிகேட்டை இஷ்யூ பண்ணக்கூடிய அதிகாரம் தாசில்தார் அலுவலகத்துக்கு இல்லை அப்படின்ற ஒரு தீர்மானமான உத்தரவை உயர்நீதிமன்றத்தில் பிறப்பிச்சிருக்காங்க. அதனால் இந்த வழக்கின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமானது என்னன்னா, சாதி மதம் இல்லை அப்படின்ற ஒரு சான்றிதழை கொடுக்கக்கூடிய அதிகாரம் தாசில்தார் அலுவலகத்திற்கு இல்லை. அதனால் இனி நம்ம யாரும் கேட்க முடியாது. யாரும் அவர்களிடம் நேரடியாக சென்று எனக்கு கொடுத்தே ஆக வேண்டும், ஏற்கனவே இப்படி ஒரு பெண்மணி பெற்றிருக்காங்க, அதன் அடிப்படையில் எனக்கு கொடுக்கணும்னு யாரும் அவங்கள நிர்பந்திக்கவும் முடியாது. ஆனால் சாதி மதம் இல்லை என்று மறுக்கக்கூடிய, அதாவது எந்த இடத்துல கேட்குறாங்களோ, பள்ளியில் உங்களுக்கு சாதி மதம் கண்டிப்பாக போடணும் அப்படின்னு நீங்கள் கேட்டால், இல்லை, கவர்மெண்ட்டே ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க, சாதி மதம் வேண்டான்னா அந்த இடத்த காலியாக விடக்கூடிய ஒரு உரிமை எனக்கு இருக்கிறது அப்படி என்று நீங்கள் சொல்லி போராடலாம். அடுத்த பதிவில் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.